திமுகவினுடைய முன்னோடிகளே மாவட்ட பொறுப்பாளரா மாவட்ட அமைச்சரா இருக்கக்கூடிய நிலையில புதிதாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ப்பு திமுக தரும் இளைஞர்களுக்கு அப்படிங்கிறத மற்றவர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும் வகையில தினேஷ்குமாருக்கு ஒரு இளைஞருக்கு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. அவர் திருப்பூரினுடைய மேயராக இருக்கிறார். திமுக இந்த செஞ்சி மஸ்தானுடைய நியமனம் மூலம் சொல்ல வருவது என்னன்னா, இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக அரணாக இருக்கும், அவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற முதல் கட்சியாக திமுக தான் இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில, அந்த சிறுபான்மை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு நடவடிக்கையாகவே இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. அதிமுகவிலிருந்து வந்து திமுகவில் இணைந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த லட்சுமணனுக்கு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு கொடுப்பதன் மூலம் வன்னியர் சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை திமுக உறுதி செய்திருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க வெளிப்படுத்தும் விதமாக தான் லட்சுமணனுக்கு இந்த பொறுப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, தலித் மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதை திமுக ஒருபோதும் மறுக்கவில்லை, அவர்களுக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என்பதை நிரூபணம் செய்யும் விதமாக திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மாற்றப்பட்டு அந்த பொறுப்புக்கு ஒரு தலித்தை நியமனம் செய்திருக்கிறது திமுக தலைமை. அதாவது 72 மாவட்டங்களாக இருந்த திமுக மாவட்ட அமைப்பு அப்படிங்கிறது இப்போது 4 மாவட்டங்கள் கூடுதலாக இணைக்கப்பட்டு 76 இருக்கு. இந்த அறிவிப்பு என்பது இதோடு நிற்கப் போவதில்லை. இன்னும் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளை பிரித்து தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வந்திருக்கக்கூடிய சூழல்ல ஒரு வருடமே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வராங்க. களப்பணிகள்ல அவங்க தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாகவே தேர்தல் பணிகளை களத்துல தொடங்கிட்டாலும் கூட அந்த பணிகளை இந்த நேரத்தில் அவங்க தீவிரப்படுத்திருக்காங்க, துரிதப்படுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நேற்று ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒரு மாற்றத்தோடு வெளிவந்தது. அது ரெண்டு அறிவிப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்பு ரீதியா 72 மாவட்டங்களை வச்சிருக்காங்க. அந்த அமைப்பு ரீதியான மாவட்டங்களை அதிகப்படுத்தி, அதாவது 72ல இருந்து 76 4 புதிய மாவட்டங்களை உருவாக்கி 4 மாவட்ட செயலர்களை மாற்றி அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது நேற்று வெளியானது. இந்த அறிவிப்புல பல முக்கியமான விஷயங்களை குறிப்பிட வேண்டியது இருக்கு. இந்த மாற்றம் அப்படிங்கிறது கொங்கு பகுதியிலிருந்து தொடங்கியிருக்கு. ஏன்னா அதிமுக கொங்கு பகுதியில், அதாவது மேற்கு மண்டலத்துல ரொம்ப வலுவா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் எப்போதுமே கட்டமைக்கப்பட்டிருக்கும். அதனால திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் அப்படிங்கிறது மேற்கு மண்டலமான ஈரோடு மாவட்டத்திலிருந்து தொடங்கியிருக்கும். குறிப்பா ஈரோடு மாவட்டம் அமைப்பு ரீதியா 3 மாவட்டமா பிரிக்கப்பட்டிருக்கு. முத்துசாமி ஒரு மாவட்ட செயலாளர், நல்லசிவம் ஒரு மாவட்ட செயலாளர், அதே மாதிரி புதிதாக thoppu venkatachalam அதிமுகவில் இருந்த முக்கியமான நிர்வாகி, முன்னாள் அமைச்சர், அவர் அந்த கட்சியிலிருந்து விலகி வந்து திமுகவில் சில மாதங்களுக்கு முன்னதாக இணைந்தார். அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் கொடுக்கப்படாமல் இருந்தது. ஆனால் இப்போது அவருக்கு 2 தொகுதியில உள்ளடக்கிய மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற முக்கியமான பொறுப்பை, மாவட்ட பொறுப்பாளர் அப்படிங்கிற முக்கியமான பொறுப்பை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கியிருக்கிறது. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஈரோட்ல sengottaiyan அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் காலத்தாளு, அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கே வந்து பயண திட்டத்தை எல்லாம் வகுத்து கொடுக்கக்கூடியவராக அறியப்படுகிற sengottaiyan எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு கழக குரலை உயர்த்தி வருகிறார் அப்படின்னு கூறப்படக்கூடிய இந்த சூழல்ல ஈரோடு மாவட்டத்திற்கு அதிமுகவிலிருந்து வந்த தோப்பு வெங்கடாச்சலத்திற்கு ஒரு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. அதனால ஈரோடு மாவட்டம் முழுக்க ஈரோட்டில் இருக்கக்கூடிய அந்த 8 தொகுதிகளையுமே திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்துல தான் இந்த ஈரோடு மாவட்டம் அப்படிங்கிறது மூன்றாக பிரிக்கப்பட்டு அதற்கு 3 மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. புதிதாக thoppu venkatachalam ஈரோடு மாவட்டத்திற்கு மாவட்ட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி கொங்கு மண்டலத்தினுடைய இன்னொரு மாவட்டமாக இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது 4 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு புதிய மாவட்ட செயலாளராக, மாவட்ட பொறுப்பாளராக திருப்பூரினுடைய மேயர் தினேஷ்குமார் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது இந்த அறிவிப்பு எதற்கு வந்திருக்கு அப்படின்னா, இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பல மாவட்டங்கள்ல மூத்தவர்களே, மூத்த அமைச்சர்களே, திமுகவினுடைய முன்னோடிகளே மாவட்ட பொறுப்பாளரா மாவட்ட அமைச்சரா இருக்கக்கூடிய நிலையில புதிதாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ப்பு திமுக தரும் இளைஞர்களுக்கு அப்படிங்கிறத மற்றவர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும் வகையில தினேஷ்குமாருக்கு ஒரு இளைஞருக்கு வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. அவர் திருப்பூரினுடைய மேயராக இருக்கிறார். அவர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட வாய்ப்பு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னே சொல்றாங்க. அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டம் ஏற்கனவே மூன்றாக பிரிக்கப்பட்டிருந்தது அமைப்பு ரீதியா. அதுல செஞ்சி மஸ்தான் ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருந்தார், அமைச்சராக இருந்தார். அவர் மீது அடுக்கடுக்கான புகார்கள், குற்றச்சாட்டுகள்லாம் வந்த நிலையில அவருடைய மாவட்ட பொறுப்பு அப்படிங்கிறது முதல்ல பறிக்கப்பட்டது. அதன் பிறகு அவருடைய அமைச்சர் பொறுப்பும் பறிக்கப்பட்டது. இப்படி பறிக்கப்பட்ட சூழல்ல அந்த பொறுப்புக்கு, அதாவது விழுப்புரம் வடக்கு மாவட்டத்துக்கு செஞ்சி மஸ்தான் இல்லாமல் சேகர் அப்படிங்கிற ஒரு மாவட்ட பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டிருந்தார் இதனால் வரைக்கும். மீண்டும் செஞ்சி மஸ்தானுக்கு ஏன் இந்த மாவட்ட பொறுப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அவருடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து ஆய்வு செஞ்சுட்டு வந்த திமுக தலைமை அவருடைய நடவடிக்கைகள்ல திருப்தி அடைந்த காரணமாகவும் மீண்டும் இது போன்ற புகார்களுக்கு இடமளிக்க மாட்டேன் என்று அவர் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்த காரணத்தின் அடிப்படையிலும் அவருக்கு இந்த மீண்டும் இந்த மாவட்ட பொறுப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால சேகர் மாற்றப்பட்டு மீண்டும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக செஞ்சி மஸ்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் திமுக இந்த செஞ்சி மஸ்தானுடைய நியமனம் மூலம் சொல்ல வருவது என்னன்னா, இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக அரணாக இருக்கும், அவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற முதல் கட்சியாக திமுக தான் இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில, அந்த சிறுபான்மை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு நடவடிக்கையாகவே இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் மீண்டும் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த செஞ்சி மஸ்தானுக்கு இந்த மாவட்ட பொறுப்பாளர் பதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த நாசர் அவர் அமைச்சரவையில பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில மீண்டும் ஒரு இஸ்லாமியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில மாவட்ட பொறுப்பு அப்படிங்கிறது செஞ்சி மஸ்தானுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வட மாவட்டங்கள்ல வன்னியர்கள் செல்வாக்கு அதிகம், பாமக வட மாவட்டங்கள்ல செல்வாக்கா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வரும் இந்த சூழல்ல அதிமுகவிலிருந்து வந்து திமுகவில் இணைந்த லட்சுமணனுக்கு மாவட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளராக லட்சுமணன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். லட்சுமணன் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலையும் அவருக்கு இந்த பொறுப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வட மாவட்டங்கள்ல பாமக செல்வாக்கா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதிமுகவிலிருந்து வந்து திமுகவில் இணைந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த லட்சுமணனுக்கு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு கொடுப்பதன் மூலம் வன்னியர் சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை திமுக உறுதி செய்திருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க வெளிப்படுத்தும் விதமாக தான் லட்சுமணனுக்கு இந்த பொறுப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே சமூக நீதி காவலர்களுக்கு மணிமண்டபம் கட்டுறதாக இருக்கட்டும், அதே மாதிரி என்னெல்லாம் வன்னியர் சமுதாயத்திற்கு திமுக சமுதாயம் செய்தது அப்படிங்கிறத சமீபத்தில் நடந்த விழாவில் கூட துரைமுருகன் அவர்கள் பட்டியல் போட்டிருந்தார். அதனுடைய வெளிப்பாடாக தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக விழுப்புரம் மாவட்டத்தில் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த லட்சுமணனுக்கு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பை திமுக தலைமை வழங்கியிருக்கிறது. அதே மாதிரி ஒரு பொறுப்பிலிருந்து இஸ்லாமியர் சமூகத்தை சேர்ந்தவர் விடுவிக்கப்பட்டார். அந்த பொறுப்புக்கு இன்னொரு இஸ்லாமியர் தான் கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத நிரூபணம் செய்யும் விதமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மைதீன்கான பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு அந்த பொறுப்பு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு அப்படிங்கிறது அப்துல் வகாபுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இஸ்லாமியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சியாக திமுக தொடர்ந்து இருந்து வருகிறது என்பதை எடுத்துக்காட்டும் விதமாகவும் தேர்தலை சந்திக்கும் விதமாகவும் இந்த அறிவிப்பு என்பது அடுத்தடுத்து வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நீலகிரி மாவட்டத்தில் படுகர் சமுதாய மக்கள் அதிகமாக வாழ்ந்து வர்றாங்க. அந்த சமுதாய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில நீலகிரி மாவட்ட செயலராக பணியாற்றி வந்த முபாரக் விடுவிக்கப்பட்டு KM ராஜுக்கு இந்த பொறுப்பை திமுக தலைமை வழங்கியிருக்கிறது. இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, தலித் மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதை திமுக ஒருபோதும் மறுக்கவில்லை. அவர்களுக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என்பதை நிரூபணம் செய்யும் விதமாக திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மாற்றப்பட்டு அந்த பொறுப்புக்கு ஒரு தலித்தை நியமனம் செய்திருக்கிறது திமுக தலைமை. அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலராக பணியாற்றி வந்திருந்த கோவிந்தராஜ் விடுவிக்கப்பட்டு அந்த பொறுப்புக்கு ரமேஷ்ராஜ் என்பவரை நியமனம் செய்திருக்கிறது திமுக தலைமை. அதாவது இதன் மூலமும் தலித் மக்களுக்கு தொடர்ந்து திமுக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என்பது நிரூபணம் செய்யும் விதமாக தான் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து திமுக தலைமையிலிருந்து வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் டெல்டா மாவட்டமான தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட செயலராக இருந்த அண்ணாதுரை விடுவிக்கப்பட்டு அந்த பொறுப்புக்கு பழனிவேல் அப்படிங்கிறவர் நியமனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உடைக்கும் விதமாக வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த பழனிவேலுக்கு மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பை திமுக தலைமை வழங்கியிருக்கிறது. இந்த அறிவிப்புகள் மூலமாக திமுக தலைமை மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்க, அதனுடைய தொண்டர்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்தா தேர்தலையும் தாண்டி திமுக அப்படிங்கிறது சமூக நீதி கட்சியாக இருக்கிறது. எல்லா சமூகத்தினருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில திமுக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, பெரும்பான்மை இல்லாத சமூகத்தை சேர்ந்த மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். திமுக தான் சமூக நீதிக்கான ஒரு ஒட்டுமொத்த கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறத நிரூபணம் செய்யும் வகையில தான் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. 72 மாவட்டங்களாக இருந்த திமுக மாவட்ட அமைப்பு அப்படிங்கிறது இப்போது 4 மாவட்டங்கள் கூடுதலாக இணைக்கப்பட்டு 76 இருக்கு. இந்த அறிவிப்பு என்பது இதோடு நிற்கப் போவதில்லை. இன்னும் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளை பிரித்து இன்னும் கூடுதல் மாவட்டங்களை உருவாக்கி அதற்கு புதிய மாவட்ட பொறுப்பாளர்களை அறிவிக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. அதற்கான அறிவிப்பை விரைவில் திமுக தலைமை வெளியிடும் என்று விவரம் அறிந்தவர்கள் சொல்றாங்க.